ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பாசிப்பருப்பில் halwa எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி அல்வாலாம் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இப்போ இதற்கு ஃபஸ்ட்டு நான் பாசிப்பருப்பு இது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். நூற்றம்பது கிராம் போட்டு கழுவி போட்டு குக்கரில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு கப்பு நூற்றம்பது கிராம் போட்டதே நிறைய halwa வந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெய்யும் ஆயிலும் ஊற்றணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு கப்பு கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக வந்துச்சு, எந்த மிஸ்டேக்கும் வரல. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இதை மறுபடியும் நாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். முந்திரி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டிருக்கிறேன். நல்லா ஒன்றும் பாதியமாக நம்ம உடச்சி உடச்சி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ முந்திரி வேணுமோ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இதுலேயே திராட்சை வேணாலும் போட்டுக்கோங்க. நான் திராட்சை இன்றைக்கி நான் போடலை. முந்திரி வந்து நெய்யில் இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நெய்யிலேயே தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. கடலை எண்ணெயில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் கூட கொஞ்சம் இடையில இடையில ஊற்றிக்கலாம். நெய் வந்து ரொம்ப அதிகமாக இதுக்கு செலவாகும். இப்போ இந்த மீதி இருக்கிற நெய்யிலேயே நாம் கோதுமை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து பபிள்ஸ் பபிள்ஸாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும் கோதுமை மாவு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் ஆயில் வந்து சேர்த்திருக்கிறேன். நான் பாதி நெய்யும் பாதி ஆயிலும் சேர்த்தி தான் நான் செஞ்சேன். இப்போ நல்லா கோதுமை மாவு போட்டு நல்லா வந்து வதங்கிருச்சு. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதங்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பாசிப்பருப்பை வந்து இதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதே மாதிரி நல்லா கையை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இது கட்டி கட்டியாக விழுந்துருங்கிற பயம்லாம் இல்லை. இது கட்டி கட்டிலாம் ஒன்றுமே விழுகாது. இந்த ஓரங்கள்லாம் இதே மாதிரி எடுத்து எடுத்து விட்டு கிளறி கிளறி விடுங்க. இப்போ இந்த அல்வாவுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு போட்டு நல்லா வந்து சுகர் கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா சுகர்லாம் மெல்ட் ஆயிடுச்சு. மறுபடியும் நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். சுகர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. அல்வாவுக்கு கொஞ்சம் சுகர் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த halwa வந்து ரெடி ஆகிறதுக்கு எனக்கு ஒரு முப்பது நிமிஷமாவது ஆச்சு. நல்லா இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும்பொழுது நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வரும்பொழுது நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மொத்தமாகவும் நெய் ஊற்றினோம்னா எல்லா பக்கமும் தெரிச்சுக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி sweet ரெசிபிலாம் செய்கிறதுக்கு நாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும். அவசர அவசரமாக செஞ்சிட்டோம்னா நல்லாவும் வராது. டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் கொஞ்சம் வந்து வேலை அதிகம்தான், ஆனால் நல்ல டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இந்த halwa எனக்கு கொஞ்சம் ரெடியாகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. பாருங்கள், நம்ம நெய் ஊற்றுனதே தெரியல, அந்தளவுக்கு நல்லா வந்து அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் நான் நெய் ஊற்றுறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நெய் சேர்த்தணும், ஒரே இதுக்காக சேர்த்திடாதீங்க. நெய் இருந்தால் நெய்யே சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்திக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது, எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கும். நெய் சேர்த்தனா இன்னும் கொஞ்சம் ரிச்சாக வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச்சாக தூக்கி கொடுக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஓரளவுக்கு நல்லா எனக்கு வந்து பாத்திரத்தில் வந்து ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஓரத்தில் வந்து நம்ம கிளறி விட்டோம்னா இந்த மாதிரி வரணும், நல்லா நொர நொறையாக பாருங்கள். இதுதான் நமக்கு halwa வந்து ரெடியானதுக்கு கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து வச்ச முந்திரியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் தடவி நான் வச்சுருந்தேன். அதில் வந்து நம்ம halwa ரெடியானதை அதில் கொட்டிக்கலாம். இதுக்கு மேலே அடுப்பில் வச்சிங்கனாலும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும் டக்குன்னு. அந்த மாதிரி அடியில் வந்து வெள்ளை வெள்ளையாக நொர நொறையாக வரும்பொழுது நம்ம அல்வாவை எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சமப்படுத்தி வச்சிடலாம். பாசிப்பருப்பு halwa ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். halwa கேட்டால் டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குதுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம today recipe channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வரும்.